நவகிரகங்களை வந்து மிக மிக பலம் குறைந்த கிரகம் புதன். அந்த புதனை விட சற்று அதிகமான பலம் அதிகமாக உள்ள கிரகம் செவ்வாய். செவ்வாயை விட சனீஸ்வரனுக்கு பலம் அதிகம். சனீஸ்வரனோட குரு பகவானுக்கு பலம் அதிகம். குருவை விட சுக்கிரனுக்கு அதை விட பலம் அதிகம். சுக்கிர பகவானை விட மனோகாரகன் சந்திரனுக்கு பலம் அதிகம். மனோகாரனை விட நவகிரகங்களுக்கு ராஜாவாக இருக்கக்கூடியவரும் ஆத்ம கிரகமான சூரிய பகவானுக்கு மிக மிக பலம் அதிகம். அப்பேற்பட்ட வல்லமை கொண்ட சூரிய பகவானையே கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை ராகு பகவானுக்கு இருக்குது. ராகு தான் அந்த பிரபஞ்ச பேராற்றல், மகாசக்தி. அதனால தான் ராகு பகவானோட அதிதேவதை மகாசக்தி என்று சொல்லக்கூடிய காளி தேவியை கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட ராகு பகவானையே பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தி நிறுத்தி வைக்கக்கூடிய வலிமை வந்து கேதுக்கு தான் இருக்குது. இந்த கேது பகவான் தான் விநாயகர். கேதுக்கு மிஞ்ச கிரகம் இல்லை, விநாயகருக்கு மிஞ்ச தெய்வம் இல்லைங்கிறது பெரியவரோட வாக்கு.